அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன நண்பர்களே, பிரியாணியின் மனம் அமோகமாக இருக்குன்னு பார்க்க பார்க்குறீங்களா? உங்களுக்காகவே புதியதாக திறக்கப்பட்ட அல் அரஃபா பிரியாணி, சுத்தமான முறையிலும் சுகாதாரமான முறையிலும் தயாரிக்கப்பட்ட அல் அரஃபா பிரியாணி. இது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆவடி காமராஜர் நகர் எட்டாவது தெருவுக்கு எதிரில் அமைக்கப்பட்டுள்ள அல் அரஃபா பிரியாணி சென்டர். சும்மா சொல்லவில்லை, சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும். பெருமையாக நீங்களே சொல்லுவீங்க, அருமையான பிரியாணி, சுத்தமான முறையிலும் சுகாதாரமான முறையிலும் தயாரிக்கப்பட்ட பிரியாணி அல் அரஃபா பிரியாணி. ஆவடி என்றாலே நினைவுக்கு வருவது அல் அரஃபா பிரியாணி. அல் அரஃபா பிரியாணி சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும். அல் அரஃபா பிரியாணி மலிவு விலையில் கிடைக்கிறது. அல் அரஃபா பிரியாணி ஒரு முறை சுவைத்து பாருங்கள். அல் அரஃபா பிரியாணி ஆவடி காமராஜர் நகர் எட்டாவது தெருவுக்கு எதிரில் அமைக்கப்பட்டுள்ள அல் அரஃபா பிரியாணி. அல் அரஃபா பிரியாணி இது எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ருசிக்கக்கூடிய உண்ணக்கூடிய அல் அரஃபா பிரியாணி. அறுசுவை உணவை விட ஒரு சுவை உணவான அல் அரஃபா பிரியாணியை ஒரு முறை சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும். ஒரு முறை விஜயம் செய்யுங்கள்.